தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு பக்தி பாடல். தன்னானே நான நன்னே தானே தானான நான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே தானே நானே நன்னே நான நன்னே தன்னானே நானே நன்னே தன்னானே தனி தானே நன்னே நானே நன்னே தன்னானே. கந்தனுக்கு அரகரா கடம்பனுக்கும் அரோகரா, அந்த கடம்பனுக்கும் அரோகர் கடம்பனுக்கும் அரோகராம். கதிர்வேல் காமனுக்கும் அரகரோகரா, இந்த கார்த்திகை பாலனுக்கும் அரகரோகரா. தன்னானே நான நன்னே தானே தானான நான நன்னே தானே நானே நன்னே தானே நன்னே தானே நானே நன்னே தான நன்னே தன்னான நானே நன்னே தன்னானே தனி தானே நன்னே தானே நன்னே தன்னானே. திருச்செந்தூர் ஆண்டவனே சிவசக்தி வாலகனே, அந்த சிவசக்தி வாலகனே சிவசக்தி வாலகனே சேவல் கொடி கொண்டவனே கந்த வேலையா, சேமந்தனை காத்திடுவாய் செந்தில் வேலையா. தன்ன நன்ன நான நன்னே தானே தானான நான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே தன்னான நானே தன்னே தன்னானே தானே தானே நன்னே நானே நன்னே தன்னானே. கொஞ்சம் கடலோரத்திலே கோயில் கொண்டிருப்பவரே ஐயா கோயில் கொண்டிருப்பவரே ஐயா கோயில் கொண்டிருப்பவரே குறவள்ளி நாதகனே என்க குலராசா, இந்த குற்றங்குறை தீர்ப்பவரே குழந்தை வடிவேலா. தன்னானே நான நன்னே தானே தானான நான நன்னே தானே நானே நன்னே நான நன்னே தானே ஏதான நன்னே தன்னான நானே நன்னே தானே நன்னானே தானே தானான தானே நன்னே தானே நன்னானே.